Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான மைக்ரோ பிளேட்டட் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளாக கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் மாடல் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தாங்க. இது தாலிக்குடி மாடல்லே நைஸான மாடல். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்க செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்பாங்க. நிறைய கமெண்ட்டு சேராதனால வந்து அதனை யார் வின்னருங்கிறத போடாமல் இருப்பேன் ரெண்டு மூணு வீடியோவில். நெக்ஸ்ட் வீக் போட்டுறேன். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட்டு இந்த மாடல் தாங்க. இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸு. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி தாலிக்குடி மாடலில் கொஞ்சம் கனமாக உள்ளது. இதில் ரெண்டு சைஸ் இருக்குது. இது கொஞ்சம் மீடியம் சைஸு, இது ரொம்ப திக்னஸ்ஸு. இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸ் தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இந்த மாடல் வந்து ஃபோர் எயிட்டி. இந்த மாடல் வந்து ஃபோர் எயிட்டி. இது வந்து இந்த மாடல் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட். இது நீங்கள் தாராளமாக டெய்லி யூஸ் பண்ணலாம். இந்த மாடல் வந்து ஃபோர் எயிட்டி, இது சிக்ஸ் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஹார்டின் மாடல் சொல்லுவாங்கள்ல, அதுலேயே ஓவல் ஷேப் டைப் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சுந்தரி மாடல்லே இது மைக்ரோ பிளேட்டட் செயின். ஏற்கனவே ஃபார்மிங் செயின் பார்த்துருப்போம். இது மைக்ரோ பிளேட்டடு. இது தான் நீங்கள் டா டாலர் செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நார்மல் செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கோதுமை மாடல் மாதிரி ஒரு கட்டிங் மாடல் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. இதுவும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸ் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சுந்தரி மாடல்லே கொஞ்சம் பெரிய சைஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட். இதுவும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸ் தான். இது கொஞ்சம் நல்லா தடிமனாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டை செயின்லேயே வந்து நல்லா தேர்ட்டி இன்ச் சைஸு. இது டாலர் செயினாக யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி. இது வந்து தேர்ட்டி இன்ச்.
இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.